மணிமேகலை டீச்சர், இதுவும் கடந்து போகும். கரெக்டு தான். ஆனால் கடந்து போகணுமே. எவ்வளோ வலி ஏற்படுத்தி விட்டு போகுது. இது வந்து முன்ன மாதிரி கொண்டுட்டு வரணும்னா எத்தனை வருஷம் ஆகும்? எவ்வளவு மக்கள், எத்தனை குழந்தைங்கள இழந்தவங்க, பெற்றவங்கள இழந்தவங்க, அண்ணன் தம்பிங்களை இழந்தவங்க, எவ்வளோ ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம் இந்த வயநாடு. ரொம்ப அப்படியே இயற்கை வந்து தனக்கு நிகர் தான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி காமிச்சிருச்சு. இயற்கையோட மனிதனால் போட்டி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி அது வந்து அப்பப்போ நிரூபிச்சிருது. அதனால் இயற்கை தான் எப்போவுமே எப்போவுமே பூமி வந்து பூமியில் தான் நம்ம வாழ்கிறோம். ஆனால் நம்மளை தான் நம்ம பெருசாக நினச்சிக்கிறோம். பூமியை நம்ம பெருசாக நினைக்கிறதே இல்லை. அதனால தானே என்னவோ அப்பப்போ பூமி, தண்ணி, காற்று, நெருப்பு எல்லாமே தன்னுடைய ஆக்ரோஷத்தை அப்பப்போ காட்டி நான் தான் ரொம்ப வலிமையானவன்னு காட்டுதுங்க. நாம் பணிஞ்சு தான் போகணும். அதுங்களுடைய சீற்றத்துக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியல. எத்தனை கருவிகள் கண்டுபிடிச்சாலும் அதுங்களோட சீற்றத்தை அடக்க முடியல. நம்ம வேறு வழியே இல்லை. அதில் நிறையா பேர் செத்து போயிடுறோம். நிறையா பேர் வந்து இழந்துட்டு போயிடுறோம். எதேதோ. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதுவும் கடந்து போகும். கடந்து போகணும். திருப்பி மீண்டும் எந்திரிச்சு தான் ஆகணும். வேறு வழி இல்லை. உயிரோடு தானே இருக்கிறோம்.